Venkatavan thudhi. செடியாய செடியாய வல்வினைகள் வல்வினைகள் தீர்க்கும் தீர்க்கும் திருமாலே திருமாலே நெடியானே நெடியானே வேங்கடவா வேங்கடவா நின் கோயிலின் நின் கோயிலின் வாசல் வாசல் அடியாரும் அடியாரும் வானவரும் வானவரும் அரம்பையரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து படியாய் கிடந்து உன் பவளவாய் உன் பவளவாய் காண்பேனே காண்பேனே. இன்னொரு முறை. செடியாய செடியாய வல்வினைகள் வல்வினைகள் தீர்க்கும் தீர்க்கும் திருமாலே திருமாலே நெடியானே நெடியானே வேங்கடவா வேங்கடவா நின் கோயிலின் நின் கோயிலின் வாசல் வாசல் அடியாரும் அடியாரும் வானவரும் வானவரும் அரம்பையரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் கிடந்து இயங்கும் படியாய் படியாய் கிடந்து கிடந்து உன் பவளவாய் உன் பவளவாய் காண்பேனே காண்பேனே.